வணக்கம். இன்று batticaloa மாவட்டத்தினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் batticaloa வைத்தியசாலையின் போதனா வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகர், பிரதி அத்தியட்சகர், அத்தோடு பிராந்திய சுகாதார துறையில் இருக்கும் பிராந்திய சுகாதார அத்தியட்சகர் உட்பட வைத்திய நிபுணர்கள், batticaloa மாவட்டத்திலே ஏனைய இந்த துறையை சார்ந்த ஏனைய தரப்பினருக்கும் இடையில ஒரு சந்திப்பு காலையிலே இருந்து இன்று கிட்டத்தட்ட 3 மணித்தேரத்துக்கு அதிகமாக நாங்கள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்ட நாங்கள்.
batticaloa போதனா வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் அங்கு கூட்டம் ஒன்றை நடாத்தினார். இதில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன், ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது batticaloa போதனா வைத்தியசாலை தொடர்பில் அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் முன்வைக்கப்படும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் போதனா வைத்தியசாலையில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பிலும் நிர்வாக சிக்கல்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதுடன் எதிர்காலத்தில் அவற்றினை நிவர்த்தி செய்வதற்கு முடியாத பிரச்சினைகளை சுகாதார அமைச்சு மட்டத்தில் கொண்டு சென்று கலந்துரையாடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டது.
ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த மாதிரி speak up for patient safety என்ற வச்சுக்கொண்டு எவ்ரி வாய்ஸ் மேட்டர்ஸ் என்ற மாதிரி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே பிரச்சனையோட வேண்டிய ஒரு மையத்தை வச்சுட்டோம்னா அவங்க அங்கே போய் அரை மணி நேரம் வடிவா அவங்களோட காய்ச்சிட்டு பிள்ளைங்க கொடுத்து காய்ச்சிருப்பாங்க. நர்சிங் ஆஃபீஸர் போட்டு அந்த இடத்துல வந்து ஒரு பேஷண்ட் குழம்பினோம்னா அவருக்கு ஆதரவாக அரை மணி நேரம் கொடுக்குறது.
வணக்கம். இன்று batticaloa மாவட்டத்தினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் batticaloa வைத்தியசாலையின் போதனா வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகர், பிரதி அத்தியட்சகர், அத்தோடு பிராந்திய சுகாதார துறையில் இருக்கும் பிராந்திய சுகாதார அத்தியட்சகர் உட்பட வைத்திய நிபுணர்கள், batticaloa மாவட்டத்திலே ஏனைய இந்த துறையை சார்ந்த ஏனைய தரப்பினருக்கும் இடையில ஒரு சந்திப்பு காலையிலே இருந்து இன்று கிட்டத்தட்ட 3 மணித்தேரத்துக்கு அதிகமாக நாங்கள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்ட நாங்கள். மிக முக்கியமாக உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த ஒரு சில வாரங்களாக batticaloa மாவட்டத்திலே batticaloa வைத்தியசாலை தொடர்பாக பல்வேறு கருத்துகள் ஊடகங்களிலே போடப்பட்டது. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 17 விடயங்கள், மொத்தமாக 17 விடயங்கள், அதாவது இந்த ஒரு சில வெச்ச பிரச்சனை உட்பட வேறு வேறு நோயாளிகளோட சம்பந்தப்பட்ட பிரச்சனை உட்பட 17 விடயங்கள் சம்பந்தமாக இன்று நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம். உண்மையிலே இந்த விடயங்கள் தொடர்பாக மேலதிகமாக எங்களுடைய தமிழரசு கட்சியிலே இம்முறை ஒரு ஒரு வைத்தியர் ஒருவரும் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாக இருக்கிறபடியாக அவர் கூடுதலான விடயங்களை இந்த இடத்திலே சொல்வார். நான் ஒரு சில விடயங்களை மட்டும் சொல்லாமல் நினைக்கிறேன். நாங்கள் முறையாக வந்து எப்படி ஒரு முறையாக வைத்தியசாலையிலே பிரச்சனைகளை அணுக வேணுமோ அந்த வகையிலே நாங்கள் அணுகியிருக்கிறோம். நாங்கள் வைத்தியசாலை என்றால் இந்த வைத்தியசாலையிலே ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான நோயாளிகளை பார்க்கும் ஒரு ஆயிரக்கணக்கான நோயாளிகள் பலனடையும் ஒரு வைத்தியசாலை. அந்த வகையிலே இந்த வைத்தியசாலையிலே மீது மக்கள் நம்பிக்கை இழக்கும் வகையாக இந்த 17 விடயங்களை வைத்துக்கொண்டு வைத்தியசாலை மீது மக்கள் வைத்திருக்க நம்பிக்கை இழக்கும் வகையாக நாங்கள் செயல்படக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் முறையாக வந்து இவர்களை சந்தித்திருக்கிறோம். இதில் மிக முக்கியமாக இந்த MRI scanner தொடர்பாகத்தான் மிக முக்கியமாக ஊடகத்திலே கூடுதலாக பேசப்பட்டது. அந்த MRI scanner ஒன்றை ஒரு நலம் விரும்பி batticaloa இந்த வைத்தியசாலைக்கு தருவதாகவும், அது வைத்தியசாலையிலே இருக்கும் அத்தியட்சர் போன்றவர்கள் இது தர வேண்டாம் என்று சொன்னதாகவும் அதிலே அந்த ஒரு விடயம் சொல்லப்பட்டது. நாங்கள் அந்த நலம் விரும்பியுடனும் இன்று தொலைபேசி அழைப்பு எடுத்து அந்த MRI ஸ்கேனரை நன்கொடையாக கொடுக்க முன்வந்த நலம் விரும்பியிடம் நாங்கள் பேசியிருக்கிறோம். அதிலே சொல்லப்பட்ட விடயம், அவர்கள் batticaloa போதனா வைத்தியசாலையிலே தேவைப்படுற MRI ஸ்கேனருக்கும் அந்த நலம் விரும்பி தர வந்த முன் வந்த வைத்திய அந்த பொருளுடைய பெறுமதியும் சற்று வித்தியாசம். அப்போ அந்த வகையிலே அது சம்பந்தமான நியாயங்களை வைத்திய அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அது சம்பந்தமாக ஒரு பூர்ணமான ஒரு தெளிவொன்று நாங்கள் இன்று எங்களுக்கு கிடைத்திருந்தது. நாங்கள் அந்த நலம் விரும்பியுடன் நாங்கள் பேசுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். batticaloa போதனா வைத்தியசாலைக்கு அந்த அதோட பெறுமதிக்குரிய அந்த அந்த அதனுடைய அந்த தரம் காணாமல் இருந்தால் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கோ இல்லாட்டி அதுக்கு அடுத்தது பெருசு வாழைச்சேனை வைத்தியசாலைக்கோ இதை வழங்குவதற்கு நாங்கள் அவரிடம் பேசலாம். அவர் அதில் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 1 மில்லியன் டாலருக்கு ஒரு லட்சம் குறையதான் 900 டாலர் இல்லை 9 லட்சம் டாலர்ஸ், 9 லட்சம் டாலர்ஸ் பெறுமதியான ஒரு உபகரணம். அது அவருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தேவைப்படுறது 30 லட்சம் டாலர்ஸ் பெறுமதியானது. அப்போ அது நாங்கள் களுவாஞ்சிக்குடி அங்கே கேட்கலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அத்தோடு ஏனைய விடயங்கள் இந்த மிக முக்கியமாக ENT சர்ஜனை நீங்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்காமல் விட்டால் உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் வரும் என்று சொல்லி ஒருவர் முகநூலில் ஒரு காணொலி போட்டிருந்ததாகவும் அது சம்பந்தமாக கேள்வி எழுப்பியிருந்தோம். அது சம்பந்தமாக உடனடியாக ஒரு விசாரணையை நடத்தி அந்த விசாரணையின் ஊடாக அது சொன்னவர்கள் யார், அதிலே ஹாஸ்பிட்டலே டாக்டர் யாராவது அப்படி சொல்லியிருந்தால் அவங்களுக்கு எதிராக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதை சொல்லியிருந்தோம். அத்தோடு இந்த ICU மற்ற மற்ற விடயங்களிலே தனியார் வைத்தியசாலைகளை அவங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும் வகையாக யாராவது எவராயிருந்தாலும் சரி யாராவது செயல்பட்டால் அவங்களை பற்றி நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், எங்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்றதை நாங்கள் சொன்னோம். சில இடங்களிலே சில நேரங்களிலே எங்களுக்கு இந்த வைத்தியசாலையிலே செய்யக்கூடிய சிகிச்சையை விட செய்யக்கூடிய வேகத்தையும் விட அதிக வேகத்திலே சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சுய விருப்பத்தின் பேரிலே தனியார் இடங்களுக்கு போறவர்களும் இருக்கிறார்கள். ஒரு வைத்தியசாலையிலே சில விடயம் நாங்கள் வைத்தியசாலை நியாயப்படுத்த வரவில்லை, ஆனால் அவங்கள் அதுக்கான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் அவங்களிடம் சொல்லியிருக்கிறோம், அவங்களுக்கும் ஒரு ஊடக சந்திப்புண்டை நடத்தி இந்த விடயங்கள் தொடர்பாக பூர்ணமான மக்களுக்கு தெளிவூட்டல் வழங்குமாறு கேட்டிருக்கிறோம். அத்தோடு நாங்கள் எதிர்வரும் பாராளுமன்ற அமர்வு நடக்கும் பொழுது சுகாதார அமைச்சரை சந்தித்து நான் நினைக்கிறேன் ADB வங்கியினுடைய நிதியின் கீழே batticaloa வைத்தியசாலைக்கு ஒரு கேத்லேப், அதாவது செஸ்ட் சர்ஜரி செய்ய வேண்டிய, ஆன்ஜியோகிராம் செய்ய வேண்டிய ஒரு cath lab machine, CT scanner, MRI, இந்த மூன்று விடயங்களும் வந்து ADB வங்கியிலே batticaloa மாவட்டத்துக்கு ADB வங்கி நிதியூடாக வருவதற்கு இருக்குது. கடந்த காலத்திலையும் உங்களுக்கு தெரியும், batticaloa கொண்டு வந்தது களுத்துறை கொண்டு போகப்பட்டது, திருவண்ணாமலை கொண்டு போகப்பட்டது. நாங்கள் அந்த நேரத்திலே இருந்த அபிவிருத்தி குழு தலைவர் போனவர்கள் இதுக்கு மௌனமாக இருந்து நாங்கள் விமர்சனம் முன்வைத்தவர்கள். அந்த வகையிலே இம்முறை அந்த ADB வங்கியினுடைய நிதி batticaloa மாவட்டத்துக்கு எப்படியாவது அந்த உபகரணங்கள் வருவதற்காக நாங்கள் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்றாக இணைந்து நாங்கள் செயல்படுவோம். அந்த வகையிலே batticaloa மாவட்டத்திலே வைத்தியசாலை சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் சமூக வலைத்தளங்களில் எழுதுவதற்கு முதல் நாங்கள் 3 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறோம். வைத்தியசாலை அபிவிருத்தி குழு சார்பாக தமிழரசு கட்சியினுடைய அங்கத்தவர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அத்தோடு எங்களுடன் சேர்ந்து பயணிக்கும் பலர் இருக்கிறார்கள். நீங்கள் முகநூலில் எழுதுவதற்கு முதல் எங்களையும் தொடர்புடுங்கள். நாங்கள் நேரடியாக உங்களுடைய சார்பிலே நின்று நாங்கள் இது சம்பந்தமாக நாங்கள் பேசுவோம். எவரையுமே வைத்தியசாலையை வைத்துக்கொண்டு அரசியல் லாபம் அடைவதற்கு நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்றதையும் மிக தெளிவாக இந்த இடத்தை சொல்ல விரும்புகிறேன். நன்றி. வாங்குறோம்.
மிக முக்கியமான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை மாவட்டத்திலே இந்த சுகாதார சேவை சம்பந்தமாக பொதுமக்களால் இந்த சமூக ஊடகங்களில் வைக்கப்பட்ட குறைபாடுகள் இருந்தன. மற்றும் மாவட்ட இந்த போதனா வைத்தியசாலையானது மாவட்டத்துக்கு மட்டுமல்ல கிழக்கு மாகாணம் வரைக்கும் சேவையை செய்கின்ற ஒரு அடிப்படையான விடயம் என்பதை அதை எதிர்காலத்தில் எவ்வாறான திட்டமிடல்கள் மூலம் நாங்கள் அதன் வசதிகளை மேம்படுத்துவது சம்பந்தமாகவும் பல விடயங்கள் சம்பந்தமாக ஏற்படுகின்ற பல அன்றாட பிரச்சனைகள் சம்பந்தமான கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த விடயத்திலே மிக முக்கியமாக இன்று நாங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பான 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருக்கின்றோம். எதிர்காலத்திலே உண்மையாக இந்த விடயங்களிலே மாவட்டத்தில் உள்ள மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து எங்களுடைய மாவட்டத்தின் இருக்கின்ற இந்த போதனா வைத்தியசாலையில அபிவிருத்தி அல்லது அதில் வளர்ச்சியில் பங்கெடுத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே மிக முக்கியமாக நாங்கள் இந்த அண்மையிலே ஏற்பட்ட இந்த சமூக ஊடகங்களில் சொல்லப்பட்ட விடயங்களை மிக நுணுக்கமாக மிக கவனமாக ஆராய்ந்தோம். எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது போன்று அந்த MRI விடயத்திலே மிக தெளிவான ஒரு முடிவும் ஆக்கப்பூர்வமான ஒரு முடிவும் எடுக்கப்பட்டு இருக்கின்றது. நன்கொடையாளர் தருகின்ற அந்த MRI scan அந்த 3 டெஸ்லா அதுக்குரிய நிதி போதாமை இருக்கின்ற காரணத்தினால் அதை அதிகரித்து தரும்படி வைத்தியசாலை நிர்வாகத்தினால் கேட்கப்பட்டது. அது சம்பந்தமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு செய்வதற்கான ஏற்பாடுகளை அல்லது போதனா வைத்தியசாலையில் அதை வழங்க முடியாத அல்லது அது காணாத என்ற பட்சத்திலே batticaloa மாவட்டத்திலே பல்வேறு வகை எங்களுக்கு தள வைத்தியசாலைகள் பேஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கின்றன. மிக பிரதானமாக களுவாஞ்சிக்குடி அல்லது வாழைச்சேனையிலே அதை கொண்டு நிறுவதற்குரிய சாத்திய கூறுகளை நன்கொடையாளர்களுடன் ஆலோசிப்பதாகவும் முடிவெடுக்கப்பட்டது. இப்போ இந்த விடயத்திலே மிக முக்கியமாக வைத்தியசாலையிலே அது சம்பந்தமான சமூக ஊடகங்களில் வரப்பட்ட விடயங்களுக்கு மக்களுக்கு ஒரு தெளிவான விடயத்தை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றது சுகாதார அமைச்சின் ஏசியன் டெவலப்மெண்ட் ஃபண்டின் ஊடாக கிடைக்கின்ற இதுக்கு கிடைப்பதாக அல்லது வழங்கப்பட்டிருப்பதாக இருக்கின்ற அந்த எங்களுடைய இந்த MRI மற்றும் கெட்லேப் அல்லது CT scan இது சம்பந்தமாகவும் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களால் வினாவப்பட்டு அதுக்குரிய உறுதிப்பாடு ஒன்று கொடுக்கப்பட்டது அந்த அவருடைய மேலதிக செயலாளரினால் வந்து. ஆகவே இந்த விடயங்களை அடிப்படையாக கொண்டு மிக தெளிவுபடுத்தல்களை நாங்கள் செய்ய வேண்டும். மற்றது சமூக ஊடகங்களில் ஹாஸ்பிட்டலில் நடைபெறுகின்ற விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் கலந்தாலோசித்திருந்தோம். அது சம்பந்தமாக ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் ஒரு விடயங்களை பூரணமாக விளக்கம் தந்திருந்தது. எங்களுடைய நிலைப்பாடாக இந்த விடயங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தப்படல் வேண்டும் என்பதும், இதற்கு ஊடாக அவர்களுடைய எதிர்காலத்தில் ஏற்படுகின்ற இந்த முறைப்பாடுகள் சம்பந்தமாக உடனுக்குடன் அதை உள்வாங்கி அந்த மக்களுக்குரிய சேவைகளை மிக கவனமாக வழங்கி விஸ்தரித்து அவர்களுடைய வினாக்கள் வெளியிலே ஒரு விடயங்களாக சொல்லப்படாமல் அவர்களுடைய சேவைகள் பூரணமாக வழங்கப்படுத்தலுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் நிர்வாகத்தை கேட்டிருந்தோம். அந்த அடிப்படையிலே மிக மிக முக்கியமாக வைத்தியசாலை நிர்வாகம் அதற்குரிய ஒரு செயற்பாட்டு செய்வதாக கூறியிருந்தார்கள். அதனோடு இணைந்து பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் இந்த பிரதேசத்திலே அல்லது எங்களுடைய இறந்த உடல்களை எடுப்பதற்கு அந்த பெறுகின்ற போது இருக்கின்ற சிரமங்கள், மற்றது வந்து ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலையின் இடப்பற்றாக்குறை, வைத்தியசாலையின் அடுத்த கட்டமான அபிவிருத்தி சம்பந்தமான செயற்பாடுகளும் மிக கவனமாக ஆராயப்பட்டு எங்களால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற அடிப்படையிலே எங்களால் சுகாதார அமைச்சருக்கும் பாராளுமன்றத்திலும் எங்களுடைய ஜனாதிபதிக்கும் இதை கொண்டு செல்வதாக நாங்கள் யோசித்திருக்கின்றோம். கடந்த காலத்தில் நான் கூறுவது, நாங்கள் ஜனாதிபதியுடன் சந்தித்த போது கூட பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் அல்லது வேறு நாடுகளில் கிடைக்கப்பெறுகின்ற நிதியை தேசிய அபிவிருத்தி நிதியினூடாக கொண்டு வருவதற்கு எந்த விதமான தடையூறுமின்றி அனுசரணை வழங்குவதாக ஜனாதிபதி உறுதியளித்திருந்தார். இது சம்பந்தமாக நாங்கள் சுகாதார அமைச்சருடனும் கதைத்த போது அவர் மிக முதலாவதாக batticaloa போதனா வைத்தியசாலையின் அபிவிருத்தி பற்றி நாங்கள் கலந்துரையாட வேண்டும், அது சம்பந்தமான நிகழ்ச்சி திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்றொரு உறுதிப்பாட்டையும் கூறியிருந்தார். ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக மிக முக்கியமாக இந்த காலப்பகுதியிலே வந்து அமைந்திருக்கின்ற புதிய அரசாங்கம் நாங்கள் மிக நம்பிக்கையாக இந்த விடயத்திலே ஒரு விடயத்தை எதிர்பார்க்கின்றோம். வடகிழக்கிலே மீள் கட்டுமானங்கள் செய்யப்படுகின்ற பொழுது கிழக்கு மாகாணத்துக்கு மிக பிரதான சேவை வழங்குகின்ற நிலையமாக, மருத்துவ சேவை வழங்குகின்ற நிலையமாக இந்த batticaloa போதனா வைத்தியசாலை இருக்கின்றது. இந்த போதனா வைத்தியசாலையிலே மென்மேலும் வசதிகளை அதிகரிக்கின்ற பொழுது, பாரிய அளவிலே அதிகரிக்கின்ற பொழுது மக்களுடைய இந்த விதமான குற்றச்சாட்டுகள் குறையக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். அதே நேரம் அது சம்பந்தமான விளக்கங்களையும் தெளிவுபடுத்துதலையும் மக்களுக்கு கொடுப்பதன் மூலம் அந்த மக்களுக்கும் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கும் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதற்கான தொடர்பினை, அதற்கான திட்டங்களை செய்வதற்காக எங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாக நாங்களும் உறுதி அளித்திருக்கின்றோம். எதிர்காலத்தில் இவ்வாறான தேவைப்படும் பட்சத்திலே இந்த கூட்டங்களை ஏற்பாடு செய்து இதற்கு மேலும் பல விரிவுபடுத்துகளை செய்ய இருக்கின்றோம். அதனோடு இணைந்ததாக பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளரும் கலந்து கொண்டிருந்தார். அவர் சம்பந்தமாகவும் நாங்கள் பல விடயங்கள், அவரும் நிறைய விடயங்களை இது சம்பந்தமாக கலந்துரையாடின அந்த MRI scan எடுப்பது சம்பந்தமாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். எதிர்காலத்திலே இந்த மிக பிரதானமாக இங்கே இருப்பது வந்து மூன்று விடயங்களாக அவர் சொன்னார். ஒன்று, நிலப்பற்றாக்குறை இருக்கின்றது, அதற்குரிய செயற்திட்டங்கள் மிக அருகில் இருக்கின்ற காணிகளை அல்ல அரச காணிகளை வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு பெற்றுக் கொடுப்பது மற்றும் அருகில் இருக்கின்ற இந்த சிறைச்சாலை வளாகத்தை நீண்டகால அடிப்படையிலேயாவது ஒரு மாற்று தீர்வை கொண்டு சென்ற அந்த நிலத்தை பெற்றுக் கொடுப்பதன் மூலம்தான் இந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனெனில் சிறைச்சாலையிலே மிக அதிகளவான கைதிகள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய சுகாதார செயற்பாடுகள் வைத்தியசாலைக்கு அருகாமையில் இருக்கின்ற பொழுது அவர்களுடைய அந்த பல்வேறு விடயங்கள் உண்மையாக கழிவகற்றல் நிகழ்வு வந்து ஒரு துரிதமான அல்லது மிக சீரான முறையிலே மேற்கொள்வதற்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களெல்லாம் மாற்றி அமைக்கப்படுவதற்குரிய செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இரண்டாவது, பகுதிய வள மேம்பாடு, இந்த கட்டடங்கள் அமைப்பதற்காக வந்து அதற்குரிய திட்டங்களை, திட்ட முன்வரைவுகளை வந்து போதனா வைத்தியசாலை நிர்வாகம் சுகாதார அமைச்சிலே வழங்குகின்ற பொழுது அதற்குரிய முன்னுரிமை அடிப்படையிலே அதற்குரிய விடயங்களை எடுப்பதற்காக நாங்கள் அது சம்பந்தமாக தொடர்புள்ள அதிகாரிகள் அமைச்சுகளை தொடர்பு கொண்டு இந்த செயற்திட்டங்களை மிக காத்திரமான முறையில் எடுப்பதாகவும் நாங்கள் உறுதியளித்திருக்கின்றோம். அதனோடு அடுத்த கட்டமாக இந்த மனிதவள நிலைமையை மேம்படுத்துவது, அதற்குரிய ஒரு தேசிய ஒரு செயற்திட்டம், அந்த விடயங்களிலே நாங்கள் நிறைய கலந்து ஆலோசிக்க வேண்டியிருக்கின்றது. இருந்த போதிலும் இன்றைய இந்த கலந்துரையாடலானது மிக சுமூகமாகவும் ஆரோக்கியமானதாகவும் அமைந்திருக்கின்றது. ஒரு சுகாதாரத்துறை அல்லது வைத்தியர் என்ற அடிப்படையிலே இதற்கு என்னுடைய ஒத்துழைப்பையும் நான் மேலும் வழங்குவதற்காக தயாராக இருக்கின்றேன். எதிர்காலத்திலே இவ்வாறான செயற்திட்டங்கள் மக்களிடம் இருந்து வருகின்ற குறைபாடுகளை அலசி ஆராய்ந்து வைத்தியசாலை நிர்வாகத்துடன் கலந்து பேசி ஒரு ஒருமுகப்படுத்தப்பட்ட விடயமாக மிக சுமூகமாக கொண்டு செல்வதற்கான உறுதிப்பாட்டை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இந்த விடயங்களை மேலும் உங்கள் சம்பந்தமாக தேவையான இடங்களிலே நாங்கள் அறிய தருவோம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
இல்லை சார், இப்போ தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவது என்னென்றால், batticaloa போதனா வைத்தியசாலையில் கடமையாற்ற வைத்திய நிபுணர்கள் இங்கே கடமையாற்றுவதை விட தனியார் வைத்தியசாலையில் தான் கூடுதலாக கடமையாற்றுறாங்க. இப்போ இங்கே வார நோயாளர்களுக்கு உரிய அவங்களோட சேவை முறையாக கிடைக்கிறது குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது தொடர்பில் பேசப்பட்டதா?
நிச்சயமாக இது சம்பந்தமாக வைத்தியசாலை நிர்வாகம் இதற்குரிய நடவடிக்கைகளை மிக இறுக்கமாக எடுக்க வேண்டும். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் கடமை நேரங்களில் வைத்தியர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் இருக்கின்றது. ஒரு கடமை தவிர்ந்த நேரங்களில் தங்களுடைய தனிப்பட்ட வைத்திய சேவையை வழங்க முடியும். கடமை நேரத்திலே அந்த விதமான வைத்திய சேவைகள் வழங்கப்பட்டால் அது உரிய அளவிலே முறைப்பாடு செய்யப்பட வேண்டும். அந்த முறைப்பாடுகள் மிக பிரதானமாக எடுத்து அந்த முறைப்பாடுகள் விசாரித்து அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான விடயம். இதற்கு வைத்தியசாலை நிர்வாகம் பொறுப்பேற்று அந்த நடவடிக்கை செய்ய வேண்டும். இது சம்பந்தமாகவும் கதைக்கப்பட்டது.
தெளிவான பல கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக மருத்துவத்துறை சார்ந்து செயல்படக்கூடிய எமது டாக்டர் ஸ்ரீநாத் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் துறை சார்ந்த பல விடயங்களை துல்லியமாக கூறியிருக்கின்றார். நான் சுருக்கமாக சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், மூன்று பக்கங்கள் இருக்கின்றன. ஒன்று மக்கள் பக்கம், வைத்தியசாலை பக்கம், அடுத்தது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பக்கம் அல்லது அரசியல்வாதிகள் பக்கம் என்று மூன்று பக்கங்கள் காணப்படுகின்றன. வைத்தியசாலை பற்றிய விடயங்களை வைத்தியசாலை சார்ந்த அந்த துறை சார்ந்த வைத்தியர்கள் அந்த விடயங்களை எங்களுக்கு விளக்கமளிக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டது. அதேவேளை மக்களை பொறுத்தமட்டில் அவர்கள் புரிந்து கொண்ட விடயங்களை சமூக வலைத்தளங்களில் அவர்கள் பதிவேற்றி இருக்கின்றார்கள். இந்த ரெண்டு பக்கத்திற்கும் இடையில் சில முரண்பாடுகள் அல்லது சந்தேகங்கள் காணப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்பட்டபடியால் நாங்கள் இந்த ரெண்டு துறைகளுக்கும் இடையில் காணப்படுகின்ற அல்லது பக்கங்களுக்கும் இடையில் காணப்படுகின்ற விடயங்களை ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலை இன்று இந்த வைத்தியசாலையில் வைத்தியசாலையின் இயக்குனர், துணை இயக்குனர் மற்றும் RDHS மற்றும் துறை சார்ந்த வைத்தியர்கள் மத்தியில் நாங்கள் நீண்ட நேரமாக மேற்கொண்டோம். அதன்போது ஒத்துணர்தல் என்று சொல்வார்கள், எம்பதி என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் பக்கமாக இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்பதையும் தங்களை பற்றி வெளியில் காணப்படுகின்ற புரிதல் பற்றியும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த வேளையில் நாங்களும் இந்த ரெண்டு சாராருக்கும் இடையில் காணப்படுகின்ற கருத்து ரீதியான முரண்பாடுகள் அல்லது சந்தேகங்கள் பற்றிய விடயங்களை நாங்கள் எடுத்து கூறியிருந்தோம். அதன்போது அவர்களுடைய நிலைப்பாட்டை கூறியிருந்தார்கள். நாங்கள் அவர்களுக்கு கூறிய ஒரு தெளிவான ஒரு ஆலோசனை என்னவென்றால், உங்கள் பக்கமாக இருக்கின்ற நியாயங்கள் அல்லது மற்றவர் விரல் நீட்டுகின்ற போது நீங்கள் சொல்லக்கூடிய பதில்களை அவ்வப்போது ஒரு ப்ரெஸ் மீட்டிங், அதாவது ஊடக சந்திப்புகளை சந்தித்து விளங்கப்படுத்துவதன் மூலமாக அந்த பல சந்தேகங்களை தீர்க்க முடியும் என்ற விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு சுட்டிக்காட்டினோம். அதிலும் ஒரு சிறப்பான அம்சம் என்னவென்றால், இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை பற்றி RDHS doctor Muraleeswaran அருமையான ஒரு பிரசன்டேஷன் முன்வைப்பினை இங்கு வைத்திருந்தார். இங்கு காணப்படுகின்ற பல பிரச்சனைகளுக்கு அவர் வைத்திருந்த அந்த பிரசன்டேஷன் என்பது ஒரு தீர்வாக அமைந்திருந்தது. எனவே அப்படியான வழிமுறையினை இந்த போதனா வைத்தியசாலையில் பின்பற்றுவதன் மூலம் பல பிரச்சனைகளுக்கு, முரண்பாடுகளுக்கு தீர்வு காண முடியும் என்பது எங்களுடைய ஒரு கருதுகோளாக அல்லது எண்ணமாக இருக்கின்றது. அதேவேளை இந்த வைத்தியசாலையில் அந்த ஏற்கனவே குறிப்பிட்டது போன்ற சில உபகரணங்கள் சம்பந்தமாக இருக்கின்ற தேவைகள் அல்லது அதற்கு அன்பளிப்பு செய்கின்றவர்கள் மத்தியில் காணப்படுகின்ற கருத்தியல், வைத்தியசாலை கொண்டிருக்கின்ற கருத்தியல் போன்ற விடயங்களை பற்றியும் ஆராய வேண்டியிருந்தது. அதன்போது அந்த இரண்டு சாராரையும் ஒரு தெளிவூட்டல் அடிப்படையிலும் புரிதல் அடிப்படையிலும் செய்யக்கூடிய விதத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் அவர்கள் அவ்வப்போது இரண்டு சாராருடனும் இருபக்க பேச்சுவார்த்தைகளை அவ்வப்போது மேற்கொண்டதன் மூலமாக சில புரிதல்களை இரு சாராருக்கும் ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. மேலும் அந்த அன்பளிப்புகளை செய்ய முன்வருகின்ற வைத்திய உபகரணம், அதாவது MRI சம்பந்தமான அன்பளிப்பு செய்ய வருகின்றவருடைய உபகரணம் பற்றியும், மினிஸ்ட்ரி வழங்கக்கூடிய, அதாவது ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் ஊடாக வழங்குகின்ற அந்த MRI பற்றிய விடயத்தையும், இரண்டையும் இழந்துவிடக்கூடாது. ஆகவே இரண்டையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு தந்திரோபாயத்தை அந்த இடத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. எனவே இன்றைய கலந்துரையாடல் சுருக்கமாக சொல்லப்போனால் ஆரோக்கியமாக இருந்தது. இவ்வாறான கலந்துரையாடல்களை செய்வதன் மூலமாக மக்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், வைத்தியசாலை சம்பந்தமாக இருக்கின்ற அழுத்தங்கள், நிர்பந்தங்கள் பற்றியும் நாங்கள் புரியக்கூடியதாக இருந்தது. இதில் மக்கள் மத்தியில் இருக்கின்ற குறைபாடுகளை சொல்ல வேண்டியது, அவர்களுடைய சந்தேகங்களை தீர்க்க வேண்டியது மக்கள் பிரதிநிதிகளின் முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றபடியால் அந்த கடமையை நாங்கள் செய்வதற்காக இன்று கூடியிருந்தோம். எல்லா விடயங்களும் திருப்தியாக அமைந்திருந்தன.
வாதங்கள் பிரதிவாதங்கள் ஏற்படுவது என்பது சகஜம். இருந்தாலும் ஒரு புரிதலோடு எங்களுடைய இந்த கலந்துரையாடல் முடிந்திருந்தது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.